ஃப்ரெண்ட்ஸ், இந்த குஸ்காவை பாருங்களேன், பார்க்கவே இவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் கடைக்கு போனாலும் இவ்வளோ தான், இது மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. சைடில் கொஞ்சம் வெங்காய பச்சடி, அது கூட பார்த்தீங்கன்னா வேக வச்ச 2 முட்டை, இது மட்டும் தான் தருவாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் கடையில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் நம்ம செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இன்றைக்கி நம்ம பிரியாணியே தோற்று போகும் uska தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம இன்றைக்கி uska தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நெய்யும் சேர்த்து நல்லா சூடாயிடுச்சு. 2 பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ எல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 10 பச்சை மிளகாவும் நடுவில் கீறிட்டு எடுத்து வச்சுருக்கேன், உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கும் போது உங்கள் காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாவை ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வெங்காயமும் பச்சை மிளகாவும் வதக்கிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? அது கூடவே பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை வடை போய் நல்லா வதங்கி வர வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, இஞ்சி பூண்டு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா பச்சை வடை போய் நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்க்கும் போது உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட் வரும், அதனால தான் சொல்கிறேன் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு 1/4 கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தயிர் எவ்வளோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த uska சாதத்துக்கு இந்த புதினா தழை தான் அந்த அளவுக்கு வாசனையை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. புதினா மட்டும் சேர்த்தா போதும், மல்லித்தழை சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. மல்லித்தழை சேர்த்திங்கன்னா வாசனையும் டேஸ்ட்டும் மாறிடும். அதனால தான் சொல்கிறேன், எந்த அளவுக்கு உங்களால் புதினா இலை சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக பழுத்த 4 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளியை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க.
தக்காளியை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா மசாலாவோட கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வேகணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் 3 கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 3 கப்பு அரிசிக்கு நான் அடுப்பில் செய்கிறதுனால 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால் 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் 3 கப்பு அரிசி எடுத்துருக்கிறதுனால 6 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. அரிசிக்கும் சேர்த்து 3 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கல, சேர்க்காம தான் பண்ண போகிறேன். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் 3 கப்பு நான் ஜீரக சம்பா அரிசியை கொதிக்கிற சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ அந்த அரிசியை உள்ளே சேர்த்துக்கோங்க. அரிசியை உள்ளே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை விதையை நீக்கிட்டு பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி இதுக்கப்புறம் அடுப்பு எரிய வைக்கணும் கிடையாது. நான் அடுப்பில் செய்யறதுனால அடுப்பில் இருக்கிற விரவெல்லாம் வெளில எடுத்துக்கிறேன். நடந்தால் லோ ஃபீலில் வச்சு இந்த மாதிரி நல்லா வெயிட்டான பாத்திரம் ஏதாவது இருந்தால் இது மேலே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு தம்மிலே விட்டுடுங்க. இப்போ பாருங்க ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க திறக்கும் போதே அந்த அளவுக்கு நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போ நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா உடையாம சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இறக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நம்ம uska சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹோட்டலில் போயிட்டு இது கூட 2 முட்டையை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அதான் முட்டை பிரியாணி. அது கூட ஒரு 4 பீஸ் சிக்கன் பீஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சிக்கன் பிரியாணி. ஆக மொத்தம் பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சட்டுன்னு காலையில் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட செஞ்சு கொடுத்துருக்கலாம். அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க வரும்போது லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.